எல்லா நட்சத்திரங்களுக்கும் விட ashwini நட்சத்திரம் வந்து அதிக வேகமுடையவர்கள். அதிகமாக ரெட்டையர்கள் பிறக்கிறது ashwini, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரங்களில் தான் பிறப்பாங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
வெறும் தரையில் நீங்கள் சம்மணம் போட்டு உட்காரக்கூடாது, அதை தவிர்த்துருங்க. உங்களுக்கு நிறைய ரகசியம் நிறைந்தவர்கள்னு சொல்கிறது. இந்த ராஜாளியோட படங்களை நீங்கள் உங்கள் ஸ்க்ரீன் சேவரில் வச்சுக்கிறணும். கொடுத்து வாழ்கிறவர்கள் bharani நட்சத்திரக்காரங்க. யார்? நெல்லி மரம் வளர்ந்து பூ பூத்து காய் காய்க்கும் நேரம் உங்களுக்கு திருமணம் அமையும். அதிகமான காதல் தோல்வி யாருக்குன்னு கேட்டிங்கன்னா பரணிக்கு தான். இது மாதிரி மனைவியை ரொம்ப நேசிக்கக்கூடியவர்கள் bharani நட்சத்திரத்துக்காரவங்க. தெய்வங்களை நேரடியாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் krithigai தான். சித்தர்களை கண்ணால் பார்க்கக்கூடியவங்க இவங்க. எல்லாம் தெரியும், எதையும் சொல்ல மாட்டார்கள். எல்லாருக்குமே எல்லாமே கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கும் தன்மை வந்து இவங்களை வாழ வைக்குது. இரவில் வேலை பார்க்குறவங்களுக்கு பெரிய யோகங்களாக அமையுது. நல்ல போஸ்டிங் கிடைக்க போகுது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அன்பு aanmeega glitz நேயர்களுக்கு கணிகரின் அன்பான வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பான தகவலோடு வந்திருக்கிறோம். நீங்கள் ரொம்ப விரும்புகிற மாதிரி ஒரு தகவல். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, எப்படி இருக்கணும், இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி நீங்கள் என்னென்ன சின்னங்களை பயன்படுத்தணும், எந்தெந்த நட்சத்திரங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி நிறைய சிறப்பு தகவலோட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக இந்த நம்ம நிகழ்வில் பார்க்க போகிறோம். மேசராசி அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த மேசராசியில் ashwini நட்சத்திரம் இருக்குது, bharani நட்சத்திரம் இருக்குது, krithigai மட்டும் 1ஆம் பாதம் உள்ளது தான் இந்த மேசராசி. 9 பாதங்கள் கொண்டது இந்த மேசராசி. இதில் ashwini நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்போதுமே பார்த்திங்கன்னா அவங்க தான் அதிகமான வேகமாக இருப்பார்கள். எல்லா நட்சத்திரங்களுக்கும் விட ashwini நட்சத்திரம் வந்து அதிக வேகமுடையவர்கள். ஏன்னா வச்சுக்கோங்க, அது வந்து குதிரையோட சின்னத்தை கொண்டவர்கள். அந்த குதிரையினுடைய வேகம் இருக்கும், அதே சமயத்தில் அவங்கள்ட்ட மருத்துவ குணமும் இருக்கும். இவங்க கையினால் நம்ம மருந்து வாங்கி சாப்பிட்டோம்னா உடனே நோய் குணமாகும். அதிகமாக ரெட்டையர்கள் பிறக்கிறது ashwini, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரங்களில் தான் பிறப்பாங்க. அதில் இந்த ashwini நட்சத்திரம் இரட்டையர்கள் நட்சத்திரம் சொல்கிறது, அல்லது 2 பேராக எப்போ பார்த்தாலும் ஒன்று சேர்ந்துருப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. இவங்க ரொம்ப முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டியது வந்து பிள்ளையார்பட்டியில் இருக்க விநாயகர் வழிபாடும், கூத்தனூரில் இருக்க மகா சரஸ்வதி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு கல்விகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து கீழே தரையில் வந்து உட்காந்து சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு தரையில் உட்காந்து சாப்பிட்டாவே அவங்களுக்கு வந்து அன்று ஒரு நடக்கவிருக்க நல்ல நிகழ்வுகள்லாம் கூட தடுமாற்றமாக அல்லது தடையாகும். அதனால் எப்போதுமே கீழேயே உட்காரணும்னு சொன்னால் கூட ஒரு துணியை விரிச்சோ அல்லது பெட்ஷீட் விரிச்சோ அல்லது ஒரு டைனிங் டேபிள்லேயோ உட்காந்து சாப்பிட்றது தான் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. வெறும் தரையில் நீங்கள் சம்மணம் போட்டு உட்காரக்கூடாது, அதை தவிர்த்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்போ கீழ் வீட்டில் இருக்கவங்க உயரமான வீட்டில், அதாவது மாடி வீட்டில் போய் குடியிருக்கிறது ரொம்ப விசேஷம். வாய்ப்பு கிடைக்கும் போது இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு மேக்சிமம் வந்து காதல் திருமணம் நடைபெறாது. அதனால் நீங்கள் அந்த எல்கையை நோக்கி நீங்கள் பயணப்பட வேண்டாம். இதில் இந்த 1ஆம் பாதத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா முதல்ல கேது திசை ஆரம்பிக்கும், அதுக்கடுத்து சுக்கிர திசை ஆரம்பிக்கும். அப்போ கிட்டத்தட்ட 25, 26, 27 வயசு வரைக்கும் இருக்கும். 26 வயசு உறுதியாக இருக்கும். இந்த கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை ஆரம்பிக்கும். இப்போ இந்த சூரியனில் என்ன ஆகுன்னா தன்மானத்தை இழக்க மாட்டாங்க. அதனால தான் இவங்களுக்கு ரொம்ப பலகீனமாக இருக்குது. இதில் 2ஆம் பாதமும் 3ஆம் பாதமும் எப்போதுமே காதல் வயப்படக்கூடிய நட்சத்திரங்கள். அதனால் நம்ம குழந்தைகளாக இருந்தாக்கா நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். இதில் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர திசை முடிய தட்டிக்கும் நம்ம கொண்டு போய் பத்திரமா ஸ்கூலில், காலேஜில், வேலை பார்க்கும் இடங்களில் கொண்டு போய் விட்டுட்டு வர்றது மிக மிக சிறப்பு. ஏன்னா நம்ம கவனிக்காமல் விடக்கூடாது. இவங்களை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்குள்ள நிறைய ரகசியம் நிறைந்தவர்கள்னு சொல்கிறது. அவங்களுடைய பாருங்கள், நெத்திலேயே ஒரு சின்ன அடையாளமோ முகத்தில் ஒரு சின்ன மறுமாறியோ அவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து ரொம்ப முக்கியமாக என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, எட்டி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தை வந்து கோயில்களில் தான் வச்சு வழிபாடு செய்யணும். கோயிலில் வச்சு நட்டு வளர்க்கணும், வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. எப்போதுமே இந்த நட்சத்திரத்துக்குரிய மரங்கள்னு ஒரு லிஸ்ட்டு கொடுக்க போகிறோம். இப்போ அவங்கவங்க அந்தந்த நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து கோயில்கள் அல்லது குளத்தில் அல்லது பொது இடத்துல தான் வைக்கணுமா ஒழிஞ்சு வீட்டில் வைக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் நம்ம நேயர்கள் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து வில்வ மரம் இருக்கும், வைக்கக்கூடாது. வில்வ மரம் வந்து ரொம்ப புனிதத்தன்மையுடையது, அது ரொம்ப சிவனுக்கு உகந்தது. அதனால் என்ன பண்ணணும்னா கோயில்களை வச்சு வளர்த்து அதை நம்ம பராமரிக்கணும். அப்படித்தான் செய்யணுமா வந்து வீட்டில் வச்சு நம்ம பயன்படுத்தக்கூடாது. வீட்டில் வச்சோம்னா இல்லற ஈடுபாடுகள் குறைய ஆரம்பிச்சிடும், ஆன்மீகம் பெருக ஆரம்பிச்சிடும். அப்போ எது வேணுன்றதை நீங்கள் முடிவெடுத்துக்குங்க. இதில் ராஜாளி அப்படின்னு ஒரு பறவை இருக்குது. பறவைகளில் பெரிய அருமையான பறவை. இந்த ராஜாளியோட படங்களை நீங்கள் உங்கள் ஸ்க்ரீன் சேவரில் வச்சுக்கிறணும். அல்லது நீங்கள் உங்கள் டெய்லி எந்திரிச்சு பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ராஜாளி பறவை தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பறவை. அடுத்தது 3ஆம் பாதத்தில் பிறக்கிறவங்க அவங்களுக்கு காதல் உண்டு. அதை வந்து அவங்க அடையிற தன்மையை பொறுத்து இருக்குது. அதே சமயத்தில் 4ஆம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் பெரிய வெற்றியை தரதில்லை. அதனால் நீங்கள் அந்த லைனுக்குள்ளே போக வேண்டாம். பொதுவாக வந்து அஸ்வினி நட்சத்திரம் வந்து யாருக்காவது மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு தானமாக செயல்படும். அதுதான் உங்களுக்கு தானம் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா நீங்கள் மருத்துவ குணமுடையவர்கள், இயற்கையாகவே அவங்களுக்குள்ள மருத்துவர் இருப்பாங்க. அதே மாதிரி மூலிகை மருத்துவம், இயற்கை மருத்துவம், அலோபதி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ வகைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மென்மேலும் உயரும் தன்மைகள் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த புத்தாண்டு மொத்தத்தில் எல்லா கிரக பயிற்சியும் சேர்த்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, முதல்ல மே மாதம் ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு பின்னாடி உங்களுக்கு இடமாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் மாற்றம், தொழிலில் மாற்றம், அல்லது வீடு மாற்றம், அல்லது பயணத்தின் மூலம் செலவினங்கள் இப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாக நீங்கள் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வரணும். போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது. நிறைய பேரோட வீடு பாருங்கள், ஒரு உயரமான இடத்துல இருக்கும், அல்லது மழை பெஞ்சால் தண்ணி வந்து தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த தேங்கி நிற்கிறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். தண்ணி வீட்டுக்கு முன்னாடி தேங்காமல் நல்ல உயரமான இடத்துல இருக்கவங்க நல்லா இருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த தண்ணி தேங்காத மாதிரி வீடுகளை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நிறைய பேருக்கு மலைப்பகுதிகள் போகிறது ரொம்ப பிடிக்கும். மலையில் குடியிருப்பாங்க, அல்லது மலைப்பகுதிக்கு அதிகமாக டூர் போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ashwini நட்சத்திரம் தான். அஸ்வினிக்கு நண்பர்களால் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்போதுமே அஸ்வினியோட நண்பர்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய மனைவி, அதாவது ஆணாக இருந்தால் மனைவியையும் பெண்ணாக இருந்தால் கணவனையும் டம்மி பண்ணி வச்சிடுறாங்க. அதுதான் தப்பு. கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழணும், அவங்களையும் உயர்த்துறதுக்கு வழி பண்ணணும். இப்போ ஒரு கணவன் இருக்கார், மனைவிக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த விஷயங்களை வந்து அவங்கள பயன்படுத்த விடாமல் அப்படியே பிளாக் பண்ணியே வச்சுருப்பார். அதுதான் குடும்பத்துக்குள்ளே இருக்க பிரச்சனைகள். இதை விட்டு கொடுத்தீர்கள் என்றால் எந்த நாளும் உங்களுக்கு ஒரு சுபிட்சமான நாள் தான். அதாவது கொடுத்து வாழ்கிறவர்கள் bharani நட்சத்திரத்துக்காரங்க. யார் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. சொத்தை கொடுப்பான், அதே மாதிரி சாப்பிடும் சோறை கூட கொடுப்பான். அவ்வளோ பெரிய நல்லவர்கள். என்ன ஒரு குணம்! அதில் வீக்கான குணம் என்னன்னா நான் அப்படின்ற ஒரு அகந்தை, அதை மட்டும் குறைக்கணும். bharani நட்சத்திரத்துக்காரங்க யார் வேணாலும் பாருங்கள், நீங்கள் எப்போ உங்களுக்கு பெண் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெல்லி மரத்தை தாண்டும் பொழுது தான் உங்களுக்கு நெல்லி மரத்துக்கு பக்கத்தில் தான் உங்களுக்கு மனைவி அமைஞ்சிருப்பாங்க. அதாவது அந்த வீதியில் கிராஸ் பண்ணுவீங்க, அப்போ ஒரு நெல்லி மரம் இருக்கும். அந்த நெல்லி மரத்தை கிராஸ் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு பெண் கிடைக்கும். அப்போ இப்போ இதுவரை எனக்கு கல்யாணம் ஆகலையே சார், என்ன செய்கிறது அப்படின்னா, வீட்டில் நெல்லி மரம் வளங்க. அப்போ வீடுன்னு சொல்கிறது இந்த அறநெல்லி மரம் மட்டும் வளர்க்கலாம். தெற்கு திசையும் மேற்கு திசையில் வளர்க்கலாம், வடக்கு கிழக்கில் வளர்க்கக்கூடாது. ஏன்னா ஸ்தல விருட்சங்கள் அந்தந்த கோயிலில் எப்படி ஒரு முக்கியத்துவம் பெறுதோ அதே மாதிரி நட்சத்திர விருட்சங்களும் முக்கியத்துவம் பெறும். அப்போ நம்ம bharani நட்சத்திரத்துக்கு என்ன விருட்சம்னு கேட்டிங்கன்னா நெல்லி மரம். அப்போ நெல்லி மரத்தை முடிஞ்ச வரைக்கும் வெளி இடங்களில் வளர்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சிறப்பு. நெல்லி மரம் வளர்ந்து பூ பூத்து காய் காய்க்கும் நேரம் உங்களுக்கு திருமணம் அமையும். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இதுதான் பரிகாரம். அதே மாதிரி யானை தான் உங்களுக்கு ஒரு பெரிய சின்னத்தை கொடுக்கக்கூடிய வெற்றிக்குரிய சின்னம் சொல்கிறது யானைக்கு உணவு கொடுக்கறது. இதில் bharani 1ஆம் பாதம் பாருங்கள், அப்படியே நான் அப்படின்ற அகந்தையோடு இருப்பார். 2ஆம் பாதம் பாருங்கள், அதிகமான காதல் தோல்வி யாருக்குன்னு கேட்டிங்கன்னா பரணிக்கு தான். 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான். 3ஆம் பாதத்துக்கு இவன் சும்மா இருந்தாலும் இவனை தேடி ஒரு பொண்ணு வருவாள். இந்த பெண் சும்மா இருந்தாலும் இவளை தேடி ஒரு ஆண்மகன் வருவான். அழகிய ஆண்மகனாக இருப்பான். 3ஆம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு அதிகமாக காதல் திருமணம் ஏற்படும். 4ஆம் பாதத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சைலண்ட் கில்லர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் பாதம் எதையுமே பொறுமையாக நிறுத்தி நிதானித்து எதிரிகளை வீழ்த்துபவர்கள்.
இவங்க தான் நாலாம் பாதத்துக்காரவங்க தான் அவ்வளோ பவர்ஃபுல்லான கேரக்டர். ஒன்றாம் பாதம் கூட டப்புன்னு பேசிடும். ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம்லாம் பிரச்சனையே இல்லை, அவங்க வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க, அவங்களோட ஸ்டைல் வேறு. ஆனால் நாலாம் பாதம் ஒரு விஷயத்தை யாராவது இவர்களுக்கு தவறாக செய்தால் காத்து கொண்டு இருந்து வீழ்த்துபவர்கள். அந்த மாதிரி குணமுடையவர். இந்த குணத்தை நீங்கள் என்ன பண்ணணும், பிஸ்னஸில் காட்டணும், அல்லது ஒர்க்கில் காட்டணும், அல்லது நம்ம குடும்பத்துக்காக ஜெயிக்க வைக்கிறதுக்கு காட்டணும். இப்படி காட்டினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப பெரிய உயர்வை தரும். அடுத்தது இந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்க வந்து காகம் இருக்கு இல்லையா, இந்த காகத்துக்கு உணவிடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காகத்துக்கு இந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்க உணவு விடுறது தான் சிறப்பு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி, மகரம், கும்பம், ராசி, லக்னத்துக்காரங்கெல்லாம் காகத்துக்கு உணவு விடக்கூடாது. ஆண் வாரிசினுடைய தன்மைகள் வீக்காகும், அல்லது ஆண் வாரிசு தன்னை விட்டு பிரிஞ்சு போவாங்க. இதுக்கு தான் அந்த காரணம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த பரணி நட்சத்திரம் தான் சனி நீசமாவார். சனி அப்போ பரணி நட்சத்திரம் எது? காகம். அப்போ யார்? சனி நீசமாகக்கூடிய நட்சத்திரம் பரணி. அப்போ அந்த இடத்துல பரணியினுடைய அதிர்ஷ்ட சின்னம் காகம். அப்போ இந்த காகத்துக்கு உணவு விட்டால் அங்கே நீச்சமாயிருவாங்க. அதுதான் காரணம். அப்போ என்ன பண்ணணும், இந்த நட்சத்திரத்துக்காரங்க காகத்துக்கு உணவு விடாதீங்க, மற்றவங்கெல்லாம் உணவு கொடுக்கலாம். இப்போ இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய குணம் எப்படின்னா ரொம்ப அற்புதமான குணம். துரியோதனன் பிறந்தது பரணி நட்சத்திரங்க. சொத்தையும் கொடுக்குறார், அவன் இன்னொருத்தர் நண்பனுக்காக எதை வேணாலும் கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி மனைவியை ரொம்ப நேசிக்கக்கூடியவர்கள் பரணி நட்சத்திரத்துக்காரவங்க. அவ்வளவு அன்பாக நேசிப்பாங்க, மனைவிக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க, குழந்தைகள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, சகோதரர்கள் மேலே பிரியமாக இருப்பாங்க. இவங்க செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிஸ்னஸில் வந்து எல்லாத்தையும் நானே செய்யணும் நானே செய்யணும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன, அதை மட்டும் செய்தீர்கள்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு என்ன பெரிய விசேஷம் பாருங்கள், உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்த ராகு அயன சயன போகஸ்தானம்னு சொல்கிறது, ரகசியமான படுக்கை அறையும் 12ஆம் இடம் தான். இந்த பிரச்சனைகளெல்லாம் சரியாகுது. படுக்கை அறையில் இருந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய வருடமாக இந்த வருடம் பிறக்குது. அதே சமயத்தில் அதே ராகு லாபஸ்தானத்தில் வர்றாரு. அப்போ இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறைந்து பெரிய மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அமைய போகுது. இது ரொம்ப சிறப்பு. அடுத்தது, இந்த வெளியூர்கள் போகணும், வெளிநாடுகள் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னும் தடைகள் இருக்குது. அந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் பாஸ்போர்ட்டு, விசா இது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் ஏர்போர்ட் போனதுக்கு பின்னாடி மிஸ்டேக் நடக்கக்கூடிய வாய்ப்புக்கு கூட இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க சிறு வியாபாரிகள்லாம் அந்த பரணி நட்சத்திரத்துக்காரவங்க கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தொழிலில் அதிகமான விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலாளர்கள் மூலியமாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த பரணி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அப்போ என்ன செய்யணும், நீங்கள் வந்து நெல்லி சாதம் வந்து தானம் பண்ணுங்கள்.
நெல்லி சாதம் தானம் பண்ணலாம். அதே மாதிரி நெல்லி ஊறுகாய் வந்து எல்லா உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்தை சரி பண்ணுறதுக்கு நெல்லி ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுக்கு பரிகாரமாகவும் மாறும். ஏன்னா துர்கா தேவியை வழிபாடு செஞ்சுவாங்க. அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், சொத்துக்கள் அனைத்தையும் இழந்துட்டேன், மீண்டும் எனக்கு அந்த சொத்து கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். பரணி நட்சத்திரத்துக்கு மட்டும், எல்லா நட்சத்திரத்துக்கும் கிடைக்கும். அதில் பரணி நட்சத்திரத்துக்கு உறுதியாக கிடைக்கும். அப்படின்னா என்னென்ன கேட்டீங்கன்னா, அஷ்டமி திதி அன்னைக்கு, அஷ்டமி திதியும் பரணி நட்சத்திரமும் வர்ற அன்னைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கால பைரவரை வழிபாடு செய்யணும். அதில் சொர்ண ஆகாச பைரவரை வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப பெரிய வெற்றி கிடைப்பீங்க. ஏன் இந்த வார்த்தை மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, பைரவர்களில் 64 பைரவர்கள் இருக்காங்க. இந்த சொர்ண ஆகாச பைரவர் தான் கல்யாணமானவர், அவர் தான் உங்களுக்கு சிறப்பானவர். அப்போ இந்த சொர்ண ஆகாச பைரவர் வழிபாடு, துர்கா தேவி வழிபாடு, நெல்லி சாதம், அதே மாதிரி நெல்லி ஊறுகாய் கொடுக்கறது, நெல்லி ஜூஸ் குடிக்கிறது, இது உங்கள் வாழ்க்கையும் உடல்நிலையும் மனநிலையும் நல்ல பெரிய யோகத்தை தரும். krithigai நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் நான் மனசார சொல்கிறேங்க, இந்த நட்சத்திரத்துக்காரவங்க ஆமானா இதில் நீங்கள் அப்படியே நம்ம இதில் கமெண்ட் பண்ணுங்கள். தெய்வங்களை நேரடியாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் krithigai தான். அதே மாதிரி சாமி வந்து அலங்காரமாக அப்படியே அழகாக வந்து நம்ம முருகை வந்து வேலோட கிரீடத்தோட அப்படியே ஜம்முன்னு வந்து காட்சியெல்லாம் கொடுக்க மாட்டார். உணர்த்துவார், நான் தான் முருகன் அப்படின்னு உணர்த்துவார். அதே மாதிரி சித்தர்களை கண்ணால் பார்க்கக்கூடியவங்க இவங்க தான். அப்போ தெய்வங்களுக்கும் இவங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. என்னங்க, உங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் மனசார வேண்ட ஆரம்பிச்சிங்கன்னா யாராவது வந்து உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த செயலை செய்து கொடுப்பார்கள். நீங்கள் ரொம்ப முக்கியமாக போக வேண்டியது எங்கே பார்த்தீங்கன்னா, பழனி மலையும் திருவண்ணாமலையும், இந்த ரெண்டு இடத்துலையும் உங்கள் கூட ஒருத்தர் ட்ராவல் பண்ணுவார். நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருந்தாலும் உங்கள் கூட வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். ரொம்ப சோகமாக பிரச்சனைகளோடு நீங்கள் கிரிவலம் போய் பாருங்கள். பழனி மலையில் போய் நீங்கள் நண்பர்களோடு போகக்கூடாது. இந்த நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் நண்பர்களோடு போகாமல் தனித்து தான் போகணும். ஏன்னா தனித்து நீங்கள் பழனி மலையில் போய் உட்காரணும். ஏன் பழனி மலையில் போய் உட்காரணும்னா, மனம் வெறுத்து உட்கார்ந்துருந்தார் முருகன். போர்க்காலங்களில் சிவனால் போருக்கு இவருக்கு உதவி செய்ய முடியல. அப்போ அப்பாவே நமக்கு உதவி செய்ய மாட்டாருன்னு சொல்லி ரொம்ப கோபத்தில் போய் உட்கார்ந்தார். நம்ம பழத்துக்காக உட்காந்தோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், போர் விஷயங்களுக்காக அங்கே போய் ரொம்ப கோவப்பட்டு உட்கார்ந்த இடம் தான் பழனிமலை. அதனால் அந்த உக்கிரமாக இருப்பார். அந்த உக்கிரம் தணிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் கோமணத்தோடு இருக்கிறதுக்கு காரணம். அப்போ என்ன செய்யணும், நம்மளும் ஒரு சோகமோ ஒரு பிரச்சனையாக இருந்தால் உறுதியாக ஆறுதல் கொடுப்பார். அவ்வளோ பெரிய நட்சத்திரத்தில் ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் இந்த krithigai. கிருத்திகைக்கு முருகனுக்கு ரொம்ப தொடர்பு உண்டு. அப்போ இந்த முருகனை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே உங்கள் சோகங்கள் குறையும். பாருங்கள், krithigai நட்சத்திரத்துக்கு தான் தந்தையோட சொத்துல என்னைக்காக இருந்தாலும் வில்லங்கமாகும்.
இதில் மேசத்தில் 1ஆம் பாதம் krithigai இருக்குது. இவங்களுக்கு மட்டும் முதலிரவு அப்படின்னு சொல்கிற நிஷேகத்தை வந்து 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் எழுதி கொடுக்கணும். அன்னைக்கு எழுதி கொடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உடைய நட்சத்திரம். இதே ரிஷபத்தில் krithigai இருக்குது. 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இந்த 3 பாதங்கள் அழகானவர்கள், இனிமையானவர்கள், ரசிக்கும்படியாக பேசக்கூடியவர்கள். முகமே பாருங்களேன், அப்படி பல் வரிசை அழகாக இருக்கும். அதே மாதிரி முடி வந்து நிறைய பேருக்கு சுருட்ட முடி இருக்கும். கண்கள் ரொம்ப பேசும். ஏன்னா கண்ணாலே பேசவா அப்படின்ற மாதிரி பேசக்கூடியவர்கள். இதில் மேச கிருத்திகைக்கும் ரிஷப கிருத்திகைக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. மேச krithigai எப்போதுமே விரக்தியான நிலையில் இருக்கிறத நீங்கள் தவிர்க்கணும். சந்தோஷமாக மாறுங்க. உங்களுக்கு எப்போதுமே தெய்வங்கள் அனுகூலமாகவும் கை கொடுக்கும். அதே சமயத்தில் தந்தை வழியான சொத்துக்கள் என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனையாகும். அந்த பிரச்சனை முடிஞ்சு அவங்களே கொண்டாந்து கொடுப்பாங்க. நீங்கள் கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போக வேண்டாம். தாயினுடைய வர்க்க சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு யோகம் உடையது. கழுத்துலையும் வயிற்றுலையும் மச்சமுடையவர்கள் இவங்க. ஏன்னா நல்லா ருசித்து ரசித்து சாப்பிடுவர் யாருன்னா krithigai நட்சத்திரம் தான். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் krithigai நட்சத்திரத்திட்ட நண்பர்கள், நீங்கள் இந்த நிகழ்வை பார்க்குறவங்க யாராவது உங்களுக்கு நண்பர்கள் கிருத்திகைகிட்ட இருந்தாங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணான்னா நீங்கள் என்ன பேச வரீங்கலாம் கேட்கவே மாட்டாங்க. தன் புகழை பாடுபவர்கள். அதனால தான் இவங்க தோக்குறது. தன்னோட புகழை இன்னொருத்தட்ட அவங்க பாடக்கூடாது. மற்றவங்க அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் வாழ்ந்து காட்டணும். எப்போ பாரு நான் சூப்பராக பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன்னு இப்படியே மற்றவங்கள்ட்ட சொல்லி சொல்லி இவர் ஃபோன் பார்த்தாவே நம்ம ஆளு ஓடி போயிடுவாங்க. இந்த ஒரு குறையை நிவர்த்தி பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன வெற்றியாளர்கள் தான். ரிஷபத்தில் இருக்க 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இவங்களுக்கு வந்து இதுவரை திருமண விஷயத்தில் ரொம்ப பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. வந்த மாப்பிள்ளையெல்லாம் தள்ளி போய்கிட்டு இருந்துச்சு. என்னடா திருமணம் ஆகலையே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிலையில் கூட இருந்தீங்க. அந்த வருத்தத்தை விட்டுருங்க. காரணம், உங்களுக்கு தனாதிபதியாக தனஸ்தானத்தில் வந்து குரு வர்றாரு. லாபாதிபதி தனஸ்தானத்தில் வந்தால் அப்போ எல்லா லாபங்களும் கிடைக்கும். இன்னையிலேருந்து இந்த நம்ம மே மாதத்தில் இருந்து உங்களுக்கு 6 அல்லது 7 மாதத்துக்குள்ள உங்களுக்கு இந்த பெண்டிங்கான திருமணம் பூரா சிறப்படையும், நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி மேசராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியத்தில் இருந்த நோய் தாக்கங்கள்லாம் வந்து சரியாகுது. ரிஷபராசிக்கு krithigai 1ஆம் பாதம் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ பாரு வாத்தியார் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்குது, அதை தவிருங்க. 2ஆம் பாதம் எப்போதுமே தன்னை பற்றி இகழ்வாகவோ அல்லது தரக்குறைவாக நினச்சிக்கிட்டு இருக்குது, அதையும் நீங்கள் விட்டுருங்க. 3ஆம் பாதம் இதை செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்னு குழப்பத்தில் இருக்கவங்க. 4ஆம் பாதத்துக்காரங்க மிக தெளிவானவர்கள், அவ்வளோ அருமையாக இருப்பாங்க. பிறருக்கு ஆலோசனை சொல்லும் ஆசானை போல் இருப்பவர்கள். இந்த மாதிரி குணங்களை கொண்டவர்கள். இவங்க வந்து நமக்கு முக்கியமாக என்ன செய்யணும்னா, அத்தி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கட்டாயம் ஒரு அத்தி மரமாவது வச்சு வளர்க்கணும். மயிலை வந்து சின்னமாக வச்சுக்கணும்.
நம்ம மயில் அல்லது இறகு கூட நீங்கள் வச்சுக்கலாம். மற்றவங்கெல்லாம் மயில் இறகெல்லாம் வீட்டில் வச்சுருக்கக்கூடாது, ஒரு சிலர் மட்டும்தான் வச்சுக்கலாம். அதில் krithigai நட்சத்திரத்துக்காரங்க வச்சுக்கலாம். நல்லா ரசித்து ருசித்து எதையும் ரசனையோடு வாழும் krithigai நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு இந்த வருடம் புத்தாண்டில் இருந்து ஒரு வருடத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடத்துல ராகு பகவான், 2ஆம் இடத்துல ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான். கிட்டத்தட்ட அதிகமான அதிர்ஷ்டத்தோட இந்த வருஷம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் எதையும் துணிந்து செய்யுங்கள், தனித்து செய்யுங்கள், வெற்றி காணுங்கள். ரோஹிணினாவே நம்ம கிருஷ்ணரை ஞாபகம் பண்ணணும், ரைட்டுங்களா? எல்லாம் தெரியும், எதையும் சொல்ல மாட்டார்கள், அந்த மாதிரி குணமுடையவர்கள். ஆனால் அன்பானவர்கள், எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. நீங்கள் rohini நட்சத்திரத்தை பார்த்துட்டு நீங்கள் சாப்பிடாம வர முடியாது. பட்டினியோடு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுன்னா எப்படியா சாப்பிட வைப்பாங்க. சாப்பிட்டவர்களையும் சாப்பிட வைப்பவர்கள், அப்படி அன்னதான பிரபுகள்னு சொல்லலாம். அந்த மாதிரி நல்ல குணம் இருக்குது, யாருக்கும் உதவி செய்வாங்க. இதில் rohini 1ஆம் பாதம் மட்டும் கொஞ்சம் கோவப்படுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தா எடுத்தோன்னே கோவப்படுவாங்க, அதுக்கு முன்னாடி அப்படியே சரண்டர் ஆயிடுவாங்க. 2ஆம் பாதம் பற்றி பிரச்சனையே கிடையாது. வசியம் செய்பவர்கள் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல புலமைவாதிகள், விகட கவிகள்னு சொல்லலாம். இவங்க வந்து நல்ல பேசும் திறமை, நல்ல படிப்பாற்றல், நல்ல நினைவாற்றல் உடையவர்கள் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க ஒரு தாய்க்கு நிகரான அன்பை தருபவர்கள். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்குது. இவங்களுக்கு மேக்சிமம் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க தாய் மாமனுக்கு ஆகிறது இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு தெரிய பரிகாரங்கள் நம்ம நிறைய முறை கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தாய் மாமன் வந்து இந்த பிறந்தோடனே போய் பார்க்காம அதுக்குரிய பரிகாரங்கள் பண்ணிட்டு பார்த்தாவே rohini நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு இவங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை. அந்த rohini நட்சத்திரத்துக்காரவங்க வந்து இந்த நாவல் மரம் வச்சு வளர்க்குறது ரொம்ப பெரிய சிறப்பு. இதில் இவங்க வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே எல்லாமே கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கும் தன்மை வந்து இவங்களை வாழ வைக்குது. இவங்களுக்கு இந்த கால் சம்பந்தமான பிரச்சனைகளும் இந்த நடுக்கம் ஸ்வேரிங் இருக்கு இல்லையா, இதுவும் இருக்கும். பல் சார்ந்த பிரச்சனைகள் இப்போ நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். அதே மாதிரி அண்ணனுக்கும் தம்பிக்கும் நடந்த சொத்து தகராறு இப்போ தீருது. அதில் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்கள் மேல் எந்த விதமான குற்றம் குறைகள் வராது. இந்த நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு ஒன்று கண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், அல்லது ரொம்ப குட்டி கண்ணாக இருக்கும். அப்படியே ரொம்ப ஷார்ப்பாக பார்க்கக்கூடியவர்கள். பேசுவதன் மூலியமாக மற்றவங்களை கவர் பண்ணுவாங்க. இவங்களுக்கு இந்த வருடம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்துல குரு வர்றது ரொம்ப சிறப்பு. அதில் 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது, சனி வர்றதும் மார்ச்சுக்கு முன்னாடி சனி வர்றது ரொம்ப சிறப்பு. 10ஆம் இடத்துல போகிற ராகு, அப்போ ஆரம்பமும் நல்லா இருக்குது. வருட முழுசு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தனச்சேர்க்கை, இந்த கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சு இல்லையா, அந்த கொடுக்கல் வாங்கல் எல்லாமே அவங்களுக்கு சரியாயிரும். இவங்களுக்கு லட்சுமி கிட்ட தான் ஆந்தை இருக்கும்.
இந்த லட்சுமி கடாட்சம் உடையவர்கள் இந்த ரிஷபராசிக்காரவங்க ஆந்தைய சின்னமாக வச்சுக்கிறணும். என்னங்க, அதே மாதிரி இரவில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி பெற போகிறாங்க. இப்போ நம்ம பகலில் வேலை பார்க்குறவங்க ஒரு செட்டு இருப்பாங்க, இரவில் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. இந்த வருடம் இரவில் வேலை பார்க்குறவங்களுக்கு பெரிய யோகங்களாக அமையுது, நல்ல போஸ்டிங் கிடைக்க போகுது. அதே மாதிரி உயர்வு பதவி இருக்கும். தொழிலில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. நம்ம தொழிலில் பண்ண முடியுமா, இல்லை வேலையில் நீடிப்போமா அப்படின்னு ரொம்ப குழப்பம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த குழப்பமெல்லாம் ஏப்ரல் மேக்கு மேலே உங்களுக்கு தீருது. இதில் ஒரு நல்ல ஒரு உயர் பதவியோடு இந்த வருஷம் உங்களுக்கு மே மாதத்துக்கு பின்னாடி ஆரம்பிக்க போகுது. அதனால் வேலையில் பெரிய கவலைப்பட வேணாம். அதே மாதிரி ரொம்ப குழப்பமாக இருக்குது சார், வேலை மாற்றினா நிம்மதி அடைவேன் அப்படின்னு சொன்னால் உடனே மாற்றிடுங்க. ஏன்னா மாற்றினீங்கனாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அதே மாதிரி மாற்றாமல் இருந்தால் வெற்றி கிடைக்குமா அப்படின்னா 5 மாதத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். 5 மாதம் எப்படியா பல்ல கடிச்சு ஓட்டிட்டீங்கன்னா 6ஆம் மாதத்துலேருந்து அதே ஆஃபீஸிலேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனோ அல்லது ஒரு நற்சான்றிதழோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 4ஆம் இடத்துல இருக்கிற கேதுவை மட்டும் கொஞ்சம் கவனிக்கணும். தாய் வழி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் வாங்கணும்னா இந்த ராகு கேது பயிற்சி மே ஜூனில் வருது. அதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கிக்கணும். ஜூனுக்கு முன்னாடி வாகனங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஜூனுக்கு பின்னாடி பழைய வாகனம் எக்காரணத்து கொண்டு வாங்கிடக்கூடாது, புது வாகனம் வாங்கிக்கலாம். அதே சமயத்தில் புது வாகனத்துக்கு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. புது வாகனத்துலேயும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், சரி பண்ணி ஓட்டிக்கிங்க. பொதுவாக இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுல 12 ராசிகளில் எல்லா ராசிகளுக்கும் சிறப்புன்னு சொல்லிட முடியாது. ஆனால் உங்களுக்கு சிறப்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவ்வளவு அருமையான சிறப்போடு இந்த வருஷம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. நல்லா வருவீங்க, சிறப்பு.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.